பிஜேபிக்கு எதிரான மனநிலை இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கு. ஸோ அந்த மனநிலை தமிழ்நாட்டில் இருக்கும் வரை நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்.
அப்படி ஒரு நெரேட்டிவ் மாத்துறாங்களா திமுக?
நிச்சயமா. அவங்க வந்து பாஜகவை ஒவ்வொரு இடத்துலையும் பேசுறதுக்கு காரணம் வந்து அதிமுகவை திட்டி வாக்கு வாங்குவதை விட பாஜகவை திட்டி வாக்கு வாங்கினால் ரொம்ப ஈஸியா மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு திமுக நினைக்குது. ஏன்னா 2019, 21, 24 2-3 தேர்தல்லையுமே பாஜகவை திட்டி பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும் சொல்லி தான் அவங்க எலெக்ஷன்லயே ஜெயிச்சாங்க. ஸோ அதே முறையை தான் திமுக இந்த முறையும் கையாள்கிறது. எடப்பாடி பழனிசாமியை பத்தி ஸ்டாலின் அவர்கள் வந்து 4 முறை பேசினார்னா அமித்ஷாவை பத்தியும் பிரதமரை பத்தியும் 10 முறை பேசுறாரு. அப்ப அதிமுகவை விட அவங்க வந்து ஐடியாலஜிக்கல் எனிமியா, அவங்களும் இந்த பிஜேபி எப்படி திமுகவை ஐடியாலஜிக்கல் எனிமியா பாக்குறாங்களோ அதே மாதிரி திமுகவும் பிஜேபி ஐடியாலஜிக்கல் எனிமியா பாக்குது. ஐடியாலஜிக்கல் எனிமியா பாக்குறது மட்டும் இல்லாம இந்த ஃபைட்டை ரொம்ப ஐடியாலஜிக்கலா கொண்டு போறாங்க. ஐடியாலஜிக்கலா கொண்டு போகும்போது Dmk ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ரொம்ப ஈஸியா இருக்கும் Dmk.